கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம். புனித பயணம். அண்ணல் மதீனாவில் குடிபுகுந்து ஆண்டுகள் பத்து மின்னலாய் ஓடின. ஹஜ்ஜின் காலம் அண்மி வந்தது. புனித ஹஜ்ஜு பயணம் அண்ணலின் தலைமையில். அறிவிப்புச் செய்தி எட்டு திசைகளிலும் தொட்டு நின்றது. அண்ணல் பாதையில் அடியொற்றி நடக்க ஆவலின் விளிம்பில் திரளான மக்கள் கூட்டம் திரண்டிருந்தனர். பல நூறு ஆண்டுகள் மண்டிக் கிடந்த அனாச்சார முட்களை அகற்றி ஏக இறை எனும் வீரிய விதைகளை பாதைதோறும் விதைக்கும் அண்ணலின் தலைமை பல்லாயிர மக்களை மக்க நகர் நோக்கி அழைத்துச் சென்றது. உயர்வு தாழ்வு, எளியோர் வலியோர் பேத அழுக்குகளை அகற்றி அமைதியின் சமத்துவத்தையும் அழகிய சகோதரத்துவத்தையும் அமல்படுத்தும் வெள்ளாடையை அனைவரும் அணிந்து கொண்டனர். மக்காவின் நுழைவாயிலில் நின்ற அண்ணலின் விழிகளுக்கு காபா காட்சி தந்தது. தூய்மை தவழும் காபாவிற்கு மதிப்பும் பெருமையும் நிலைத்து நீடித்திருக்க இறையை வேண்டி முறையாக மக்காவில் நுழைந்தனர். மக்கள் வெள்ளத்தில் மக்க நகர் மிதந்தது. காபா சென்ற அண்ணல் ஏழு முறை சுற்றி வந்தனர். இறைத்தூதர் இப்ராஹிம் தொழுத இடத்தில் தொழுதனர் அண்ணல். புனித மரபுகள் இனிதே போற்றும் முகமாய் அண்ணலின் வாய் சிப்பியிலிருந்து உதிரும் வார்த்தை முத்துகளை கோக்கும் உள்ளத்துடன் சேர்ந்தே நின்றனர் தோழர்கள். ஹஜ்ஜின் எட்டாம் நாள் நில ஒளியில் நிலம் குளித்து கொண்டிருந்தது. மினாவில் தங்கிய அண்ணல் மறுநாள் அரஃபா பெருவெளியை அடைந்தனர். மக்கள் சமுத்திரத்தில் பெருவெளியே ததும்பியது. விரிந்த கடலாய் வீற்றிருந்த மக்களை நோக்கி அண்ணலின் முழக்கம் ஆரம்பமானது. எனதருமை மக்களே, நான் கூறும் செய்திகளை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை இங்கு நான் சந்திப்பேன் என்பது அறியேன். புனித இடத்தின் தூய்மை போல் இனி என்றும் இருப்பீர்களாக. மனிதர் அனைவர்களுக்கும் மறுமையின் விசாரணை உண்டு. ஏக இறைவனுக்கு எதனையும் இணை வைக்காதீர். வட்டியின் நிழலில் வாழவே வாழாதீர். மூட நம்பிக்கைகளை முற்றாக எரித்து விடுங்கள். நாம் அனைவரும் ஆதத்தின் மக்கள். அனைவருக்கும் சம உரிமை உண்டு. எவர் மீதும் அநீதியின் முள்ளை அள்ளி வீசாதீர்கள். அன்பு மக்களே, இறைமறையும் என் வழிமுறையும் விட்டுச் செல்கிறேன். இதை பற்றி நிற்போருக்கு பாவத்தின் நெருப்பிலிருந்து பாதுகாப்பளிக்கப்படும்.
என முழங்கிய அண்ணல், இறையின் கட்டளைகளை நிறைவாக எடுத்துரைத்தேனா? அண்ணலின் வினாவிற்கு ஆம் ஆம் என்ற மக்களின் முழக்கமே எங்கும் எதிரொலித்தது. இறைவா, இதற்கு நீயே சாட்சி. அண்ணலின் குரலில் உணர்ச்சி பொங்கியது. இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை பூரணமாக்கியுள்ளேன். குரான் அஞ்சாவது அத்தியாயம் வசனம் மூணு. இறை வாசகத்தை உச்சரித்த உதடுகள் உரையை நிறைவு செய்தன. அண்ணலின் பணி நிறைவை நெருங்கிவிட்டதாய் இறங்கிய இறைவசனம், இனி எஞ்சி இருப்பவை மறுமை வாழ்வே என மறைமுகமாய் உரைத்ததை அண்ணலும் உணர்ந்தனர்.